கிறிஸ்துவுக்குள் மிக பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொரு வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று வேதம் வாசித்தீர்களா? இன்று ஜெபித்தீர்களா? இன்று குடும்ப ஜெபம் செய்தீர்களா? யோசித்துக் கொண்டே இந்த காணொலியை காணுங்கள். தேனிலும் தெளிதேனிலும் மதுரமானது என்கிற அந்த காணொலி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேனை குறித்து நான் பார்ப்போம் என்று சொன்னால், தேன் உணவுப் பொருளாக நாம் பயன்படுத்தலாம், மருத்துவ காரணங்களுக்காக நாம் ப அதை பயன்படுத்தலாம். ஏனென்று சொன்னால் அதிலே அநேக சத்துக்கள் அதிலே அடங்கியிருக்கிறது. இரும்பு சத்து, கால்சியம் சத்து, உயிர் சத்துக்கள், கார்போஹைட்ரேட், நீர் சத்து, இப்படி அநேக ஒரு மனிதனுடைய சரீரத்துக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் அந்த தேனில் அடங்கியிருக்கிறது. ஒரு சிறு பிள்ளைகளானாலும் சரி, பெரியவர்களானாலும் சரி, அதை உட்கொள்ளும் பொழுது அது சரீரத்தில் நல்ல பலனையும் நல்ல ஆரோக்கியத்தையும் அவைகள் கொடுக்கிறது. அதற்கு வேதத்திலும் கூட அடிப்படையான ஆதாரங்கள் இருக்கிறது. நான் பார்க்கும் பொழுது ஒன்று சாமுவேல் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் முதல் முப்பதாம் வசனம் வரை நான் வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், சவுல் ராஜாவுக்கும் பெலிஸ்தர்களுக்கும் இடையே யுத்தம் நடக்கிறது. அப்படி யுத்தம் பண்ணி கொண்டு வரும் பொழுது எல்லா இராணுவ வீரர்களும் விடாய்த்து போகிறார்கள். காலையிலேயே சவுல் ராஜா யுத்த வீரர்களோடு ஒரு உடன்படிக்கை பண்ணி விடுகிறார். நீங்கள் யுத்தத்தில் வெற்றி பெறுவது வரையிலும் யாரும் உணவுப் பொருட்களையோ எதையுமே சாப்பிடக்கூடாது என்று சொல்லி அவர் ஒரு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறதை நான் பார்க்கிறோம். எனவே அவர்கள் எல்லாரும் வந்து விடாய்த்து வந்து கொண்டு இருக்கும் பொழுது அங்கே தேன் ஒழுகி கொண்டே இருக்கிறது காட்டிலே. யாரும் அதை சாப்பிடவில்லை. காரணம், ராஜா நம்மோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார், நாம் யுத்தத்தில் வெற்றி கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர்கள் அங்கே யுத்தத்திற்காக கடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். சோர்ந்து போய் கடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ராஜாவினுடைய மகனாகிய யோனத்தானுக்கோ அவருடைய வேலைக்காரனுக்கும் இந்த உடன்படிக்கை பண்ணின செய்தியானது அவர்கள் அறியாதபடியினாலே யோனத்தானும் அவருடைய வேலைக்காரனும் சேர்ந்து அந்த தேனை எடுத்து சாப்பிடுகிறார்கள். வேதம் சொல்லுகிறது, அவருடைய கண்கள் தெளிவானது என்று சொல்லி பார்க்கும். நல்ல பலத்தோடு காணப்பட்டார்கள், யுத்தம் புரிந்தார்கள், வெற்றியை பெற்றுக் கொண்டார்கள் என்று சொல்லி வேதத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், இப்பேற்பட்ட நல்ல தரமான, நல்ல பலனை கொடுக்கக்கூடிய, நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய, சுகத்தை கொடுக்கக்கூடிய அந்த தேனை குறித்து நாம் பார்த்தோம். இதை காட்டிலும் அதிகமான ஒரு நல்ல ஒரு காரியம் ஒன்று இருக்கிறது என்று சொல்லி தாவீது எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், தாவீது சொல்லுகிறார், சங்கீதம் பத்தொன்பதாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனம் பத்தாம் வசனத்தில் நாம் வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் சுத்தமும் என்றைக்கும் நிலைக்கிறதுமா இருக்கிறது, கர்த்தருடைய நியாயங்கள் உண்மையும் அவைகள் அனைத்தும் நீதியுமாய் இருக்கிறது.
அவைகள் பொன்னிலும் பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும் தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளி தேனிலும் மதுரமாயிருக்கிறது என்று சொல்லி இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், சாதாரணமான ஒரு தேன் ஒரு நல்ல பலனை கொடுக்கிறது, நல்ல மருத்துவ குணம் வாய்ந்ததா இருக்கிறது, நல்ல சுகத்தை அளிக்கிறது. ஆனால் தாவீது ராஜா சொல்லுகிறார், அதை காட்டிலும் நல்ல ஒரு மதுரமான இனிப்பான நல்ல பலனை, சுகத்தை, ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் ஒரு இருக்கும் என்று சொன்னால் அது வேத வசனமே என்று சொல்லி அவர் இங்கே காண்பிக்கிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய வார்த்தையானது அது தேனிலும் தெளி தேனிலும் மதுரமுள்ளதாயிருக்கிறது என்று சொல்லி அவர் இங்கே எழுதுகிறார். பாருங்கள், தன்னுடைய வாழ்க்கையில் அவர் ருசித்து பார்த்து அதை அவர் இங்கே சாட்சியாக அவர் எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். எனவே தான் சங்கீதம் நூற்றி பத்தொன்பது ஒன்பதில் அவர் சொல்லுகிறார், வாலிபன் தன் வழியை இதனால் சுத்தம் பண்ணுவான், உம்முடைய வேத வசனத்தின்படி தன்னை காத்துக்கொள்வதனால் தானே என்று சொல்லி அவர் இங்கே எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், ஒரு வாலிபனோ வாலிப பிள்ளையோ தன்னுடைய வாழ்க்கையை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் தாய் தந்தையருடைய பாதுகாப்போ தன்னுடைய ஞானமோ படிப்போ எதுவும் ஒரு மனிதனுக்கு உதவாது. ஆனால் வேத வசனம் மாத்திரமே தன்னை பரிசுத்தமாய் காத்துக்கொள்வதற்கு அது உதவுகிறதா இருக்கிறது என்று சொல்லி தாவீதுங்க எழுதுகிறார். அது மாத்திரமல்ல, அதே நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் தொண்ணூத்தெட்டாம் வசனம் முதல் நூறாம் வசனம் வரை தாவீது எழுதும்போது அவர் இப்படியாக சொல்லுகிறார், நான் உம்முடைய வார்த்தைகளின்படி நான் கீழ்ப்படிந்து நடக்கிறபடியினால் நான் என்னுடைய சத்துருக்களை பார்க்கிலும் ஞானமுள்ளவனாயிருக்கிறேன். நான் உம்முடைய கட்டளைகளின்படி நடக்கிறபடியினால் எனக்கு போதித்த ஆசிரியர்கள் எல்லாரை காட்டிலும் நான் ஞானமுள்ளவனாயிருக்கிறேன். நான் உம்முடைய கற்பனைகளின் வாயிலாக நான் நடக்கிறபடியினால் என்னுடைய சத்துருக்களை காட்டிலும் நான் ஞானமுள்ளவனாயிருக்கிறேன், முதியோர்களை காட்டிலும் நான் ஞானமுள்ளவனாயிருக்கிறேன் என்று சொல்லி இங்கே தாவீது சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், ஆண்டவருடைய வேத வசனத்தை தாவீது காத்து நடந்தபடியினால் தனக்கு போதித்த ஆசிரியர்களை காட்டிலும் வழிகாட்டினவர்களை காட்டிலும் அவர் ஞானமுள்ளவனாய் மாறிவிட்டார். தன்னுடைய சத்துருக்களை காட்டிலும் அவர் ஞானமுள்ளவராய் காணப்பட்டார். தனக்கு வயது மூத்தவர்களை காட்டிலும் முதியோர்களை காட்டிலும் அனுபவமிக்க முதியோர்களை காட்டிலும் அவர் அங்கே ஞானமுள்ளவராய் காணப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற வாலிப தம்பி, தங்கச்சி, தாய், தகப்பனே, நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? வேத வசனத்துக்கும் உங்களுக்கு சம்பந்தம் இருக்கிறதா? நீங்கள் வேத வசனத்தை தேனை காட்டிலும் அதிகமான ஒரு மதுரமான ஒரு பானம் இது வேத வசனம் என்று சொல்லி நீங்கள் அதை வாசித்து தியானித்து அதன்படி நடக்கிறீர்களா? அப்படி நடப்பீர்கள் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில அது ஞானத்தை தரும், அது பாதுகாவலை தரும், பரிசுத்தத்தை கட்டளையிடும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, நாம் வேதத்திலே வாசிக்கும் பொழுது சங்கீதம் பத்தொன்பதாம் சங்கீதம் ஏழாம் வசனத்திலே தாவீது இப்படியாக சொல்லுகிறார், கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் அது ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது என்று சொல்லுகிறார். பாருங்கள், அந் ஆண்டவருடைய வேத வசனம் எந்த குறைவும் இல்லாதது, அது குறைவற்றது. அது மாத்திரமல்ல, நம்முடைய ஆத்துமாவை அது உயிர்ப்பிக்குமா. ஒரு தேன் எப்படி நம்முடைய சரீரத்தின் அவயவங்களை உயிர்ப்பிக்குமோ, நம்மை பலனடைய செய்யுமோ, நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குமோ, பலனை கொடுக்குமோ, அதே போல ஆண்டுடைய வேத வசனமானது நம்முடைய ஆத்துமாவை உயிர்ப்பிக்குமா. சரீரத்தை தேனானது உயிர்ப்பிக்கிறது, பலப்படுத்துகிறது. ஆனால் வேத வசனமோ நம்முடைய ஆத்துமாவை உயிர்ப்பிக்கும், ஆத்துமாவுக்கு பலனை கொடுக்கும் என்று சொல்லி சங்கீதக்காரன் எழுதுகிறார். அது மாத்திரமல்ல, பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும்போது இப்படியாக அவர் எழுதுகிறார். ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் பதினேழாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது இப்படியாக அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதி உள்ளவனாகும்படியாக அவைகள் உபதேசத்திற்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பது படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனம் உள்ளதாக இருக்கிறது என்று சொல்லி அங்கே பவுல் எழுதுகிறார். பாருங்கள், வேத வசனமானது ஒரு மனிதனை அது சீர்படுத்துகிறது, நீதியை படிக்க படிப்பிக்கிறது, எப்படி நாம் நடக்க வேண்டும் என்று சொல்லி அது சொல்லிக் கொடுக்கிறது. நற்கிரியைகளை செய்வதற்கு நம்மை அது உற்சாகப்படுத்துகிறது, ஆயத்தப்படுத்துகிறது. மாத்திரமல்ல, அவைகள் அனைத்தும் தேவ ஆவியினால் அது அருளப்பட்டது என்று சொல்லி இங்கே பவுல் எழுதுகிறதை பார்க்கிறோம். பாருங்கள், அப்ப ஆண்டுடைய வசனம் எந்த அளவுக்கு அது நம்முடைய வாழ்க்கையை அது சீர்படுத்துகிறது, செப்பனிடுகிறது. காரணம், தேவ ஆவி ஆவியினால் இவைகள் அருளப்பட்டிருக்கிறது. தேவ ஆவியினால் அருளப்பட்ட தேனை பார்க்கிலும் மதுரமான இந்த வேத வசனத்தை, நம்முடைய ஆத்மாவை உயிர்ப்பிக்கிற இந்த வேத வசனத்தை இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற நீங்கள் தினமும் வாசிக்கிறவர்களா இருக்கிறீர்களா? அதை தியானிக்கிறவர்களா இருக்கிறீர்களா? அதன் நடக்கிறவர்களா இருக்கிறீர்களா? அப்படி இல்லைன்னா இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்கள். ஆண்டவரே, தேனை பார்க்கிலும் மதுரமான எங்களுடைய ஆத்மாவை உயிர்ப்பிக்கிற, எங்களை பரிசுத்தமாக வாழ வைக்கிற, எங்களை கடிந்து கொள்ளுகிற, எங்களை சீர்படுத்துகிற அந்த வேத வசனத்தை ஒவ்வொரு நாளும் வாசிக்கவும் தியானிக்கவும் அதன்படி நடக்கவும் என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் அர்ப்பணித்தால் உங்களுடைய வாழ்க்கை அது ஆசீர்வாதமாய் மாறும். கடைசியாக ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினேழாம் அதிகாரம் பதினோராம் வசனம் சொல்கிறது, அந்த பட்டணத்தார் மனோவாஞ்சியாய் வேத வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று அவர்கள் ஒவ்வொரு நாளும் அதை தியானித்தபடியினால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் இந்த பெரோயா பட்டணத்தார் நற்குணசாலிகளாய் மாறினார்கள் என்று சொல்லி அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், பெரோயா பட்டணத்தார் சீக்கிரத்து அப்பொழுதுதான் அவர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட புதிதான ஒரு திருச்சபை உருவாக்கப்பட்ட திருச்சபை. ஆனால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்கள் அவர்களை காட்டில் முன்பே உருவாக்கப்பட்டவர், பவுலால் ஆண்டவருக்குள் வழிநடத்தப்பட்டவர்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அந்த தெசலோனிக்கேயில் உள்ள மக்களை காட்டிலும் இந்த பெரோயா பட்டணத்தார் நல்ல குணசாலிகளாய் மாறினார்கள். காரணம், வேத வசனத்தை ஒவ்வொரு நாளும் ஆராய்ந்து பார்த்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த காணொலியை கண்டுகொண்டு இருக்கிற வாலிப தம்பி தங்கச்சி, தாய் தகப்பனே, பரிசுத்த வாழ்க்கை வாழ முடியல, பலனற்றவர்களாய், ஆத்மாவிலே பலனற்றவர்களாய், பாவத்துல விழுந்து விழுந்து எழும்பிட்டு இருக்க, என்ன செய்யணும் தெரியலேன்னு சொல்லி சோர்ந்து போய் கொண்டிருக்கிறீர்களோ, வேதம் சொல்லுகிறது, உங்களுடைய ஆத்மாவை உயிர்ப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த வேத வசனம் மாத்திரமே உங்களுடைய ஆத்மாவை உயிர்ப்பிக்கும். பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று சொன்னால் வேத வாஸ் வசனம் மாத்திரமே உங்களை பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யும். அது மாத்திரமல்ல, உங்களை கடிந்து கொண்டு புத்தி சொல்லி நற்கிரியைகளை செய்வதற்கு உங்களை ஆயத்தப்படுத்தி உற்சாகப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் எந்த மனிதனோ படிப்போ எதுவும் உங்களுக்கு உதவாது. வேத வசனம் மாத்திரமே உங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அப்படிப்பட்ட உதவி செய்கிற, உங்களுடைய ஆத்மாவை உயிர்ப்பிக்கிற இந்த வேத வசனத்தை ஒவ்வொரு நாளும் வாசியுங்கள், தியானியுங்கள், இதன்படி நடங்கள், நடவுங்கள். அப்பொழுது கர்த்தர் தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென். God bless you.